Hi hi hi, happy to see you all in my second video. ஆக்சுவலாக பாருங்கள், நான் ஒரு முடிவு ஒன்று எடுத்திருக்கேன் பாருங்கள். இனி வந்து என்ன தான் எத்தனை சரம் தான் ஹாய் ஹலோ ஐ போவன் வணக்கம் அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொன்னாலும் இனி வந்து இந்த காய்ஸ்ன்ற வார்த்தையை மட்டும் அடமொழியில் சேர்த்துக்கலன்னு ஒரு முடிவு ஒன்று எடுத்திருக்கேன். என்ன ரீசன்ட்டு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் அவங்ககிட்ட ஃபஸ்ட்டில் இன்ட்ரோ வீடியோன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து காய்ஸ்ன்னு சொல்லி ஒரு வார்த்தையை சேர்த்து தான் இன்றைக்கு வரையும் என்னை குழப்பி தள்ளுறான். என்னடா செஞ்சு வச்சியா அப்படின்னு சொல்லி இந்த காய்ஸ் காய்ஸ்ன்னு சொல்லி இன்றைக்கு வரையும் போகிற இடத்தையெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு காய்க்கிறான்.
அதான்டா பன்னி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்க.
அதெல்லாம் ஒரு முடிவு ஒன்று எடுத்தீங்க. இனி என்ன தான் காய்க்காலும் வந்து இன்னும் காய்ஸ்ன்னு சொல்லி காய்க்கிறல்லன்னு சொல்லி. இப்போ அந்த இந்த வீடியோ வந்து எனக்கு ஃபஸ்ட் வீடியோக்கும் செகண்ட் வீடியோக்கும் ஒரு டைம் ஒன்று எடுத்துக்கிட்டு என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஃபஸ்ட் வீடியோவில் பாருங்கள் சில இஷ்யூஸ் இருக்குது. என்னென்னு சொன்னால், மைக் இல்லை, ஒரு ஒழுங்கான டிவைஸ் இல்லை எடுத்துக்கிறதுக்கு. அதால் வந்து அதை வச்சு எனக்கு ஒழுங்காக செஞ்சுக்கலாம் போய்த்து.
பார்த்தாலே தெரிகிறது மன்னா.
ம், தெரிகிறதா?
ஆ, ஆ.
ம்.
அதால் தான் இந்த செகண்ட் வீடியோவில் சரி ஒழுங்கான சாமான் இருக்கணுன்றதுக்காக வேண்டி சில வந்த சம்பளத்தில் சில மைக் கிம்பல் சாமான் அப்படி சில சாமானை எடுத்து வீடியோ செய்வோம்னு சொல்லி அப்படியே செஞ்சு வச்சிருக்கேன். சில சாமான் எடுத்து வச்சேன். சரி எடுத்துட்டோமே சாமான் அதே வீடியோவை செஞ்சு போடுவோம்னு சொல்லி எடுத்து வச்சு இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னமும் வீடியோ ஒன்று செட் ஆகிறதுக்கு டைம் இல்லாமல் கிடக்கு. அவ்வளோ வேலையை போட்டு வச்சேன். அண்ணன் சரி ஆஃபீஸ் கோஆப்ரேட் வாழ்க்கைன்னு அப்படி தான் போகுது.
அலையில இருந்து கிளவி வரைக்கும் என்னை படாத பாடுபடுத்துறாளுங்க.
இப்போ அந்த சாமான்லாம் காட்டுறதுக்கு முன்னுக்கும் நான் ஒரு சில ஆட்களை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன் உங்களுக்கு, யாருன்னு சொல்லி பாருங்கள். ஆக்சுவலாக இவங்க தான் வந்து என்னோட ரூம்மேட்ஸ். இது இதுக்குள்ளே குந்தி ரெண்ட ரெண்டு பேர். இவர் வந்து என்னோட சின்ன வயசுலேருந்து உடன்பிறவா ரத்தம் மாதிரி. சரியா, இவர் பேர் காலித், அவர் விடுவாங்க. அடுத்தது வந்து இதனோட குந்தி டீச்சர் வந்து எங்கேயோ இருந்த ஒரு மூலையில் வந்து எண்ட் ஆஃபீஸ்லேயே சேர்ந்து என்னையோடய வச்சு அநியாயம் செய்கிற ஒருத்தன் தான். எங்களோட எல்லா இருக்கிற எல்லா பாய்ஸுக்கும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து ஒரு மன்மத குஞ்சா வர நாங்கள் வச்சுட்டு இருக்கோம் எங்களோட ஆஃபீஸில்.
குஞ்சு, நீ சாதாரண குஞ்சு இல்ல, பப்பம் அவன மன்மத குஞ்சு.
சரியா, இப்போதைக்கு அவங்கள பற்றி விட்டு போட்டு நம்ம நம்மளோட இடத்துக்கு போவோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் என்னென்ன சாமான் எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டுக்கு இதை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு சாமானும் செய்ய தேவையில்ல. என்னோட ஆல்ரெடி அன்பேக்கேஜ் பண்ணி நான் ஒரு வீடியோ ட்ரை பண்ணிட்டேன், அது செட் ஆகலை. இருந்தாலும் நான் காட்டிக்கிறேன். என்னண்டா ஃபஸ்ட்டுக்கு எடுத்த சாமான் தான் ஒரு கிம்பல் என்ன எடுத்தேன் பாருங்கள். இது வந்து ஒட்டோவாக ரொட்டேட் ஆகக்கூடிய சாங். அதால் கொஞ்சம் கொஸ்டாகிட்டு ஒரு பதினாறாயிரத்தி அஞ்சூறுரூவாமே கனமாலங்கள் அவ்வளோவா பெய்த்து. சரியா, வீட்டு உம்மா அப்பா தெரிஞ்சேன்னு சுவராக தலையை தின்றுவாங்க பாருங்க. இருக்கு இது கொடுக்குற காசுக்கெல்லாம் தான் செய்கிறான்னு சொல்லி அதுக்கு ஒரு ட்ரைபோர்டும் இந்த வீடியோ கேமும் ஒன்று தந்திருந்தான். நான் அதை செக் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு.
ம், மூணு வருஷமா பில்டப் தான் கொடுக்குறாரு, ஒன்னத்தையும் உடைக்க மாட்டேங்கிறாரு.
அடுத்தது வந்து ஒரு இதை விடுங்க, ஃபஸ்ட்டுக்கு இதை காட்டுறேன். இது என்னண்டா, ஃபஸ்ட்டுக்கு ஒரு மைக் ஒன்று எடுத்தேன் ரெண்டாயிரத்தி இருநூறுவாக்கு. ரெண்டாயிரத்தி இருநூறுவா மைக் எடுத்தால் அது வந்து தந்துருச்சான் மச்சான். லக்கி இந்த ஹெட்செட்டுக்கு அடிக்கிற பொட்டை வச்சு தான் தந்தான். அது சரி வராயின்ட்டு ஃபுட்டு அது நம்மளோட புள்ள குட்டி வச்சுக்கிறெல்லாம் iPhone,
Money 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 money.
அதை எங்கே வச்சு இதில் எடுக்கிற, அது சரி வராயின்ட்டு அதுக்கு பிறகு தான் எனக்கே தெரியும். மறாதால் திரும்பவும் போய்த்து ஒரு மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா கொடுத்து ரெண்டு பொட்டுங்க அடிக்கிற மாதிரி, அதை தான் நான் ஃபோன்லேயே அடிக்கிறேன். அதெல்லாம் அதை எனக்கு காட்டலாம். டபுள் மைக் செட்டு ஒன்று நான் எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்தது தான் இந்த அதில் ஒன்று தான் போட்டு வச்சிருக்கேன். அதில் ஒன்று மற்ற இருந்தால் இதுக்குள்ளே இருக்குது. சரி, இப்போ இது ஒரு பக்கம் இருக்குது. தக்கான எல்லாம் கூட்டி பார்த்தா பதினாறாயிரத்தி அஞ்சூறுரூவாவும் மூவாயிரத்தி அஞ்சூறுரூவாவும் பதினாலாயிரம் பதினாலாயிரத்துலேருந்து மூவாயிரம் எல்லாம் பதினேழாயிரம் ரூபா கொஞ்சம் கையில் பெய்த்து ஃபுல்லாகவும் கொடுத்து எடுக்கல. கொக்கோ பேமெல்லாம் கொடுத்து எடுத்திருக்கேன். இந்த பேக்ரவுண்ட்லாம் பார்க்காதீங்க, நான் இருக்கிறது போர்டிங்கில். சரி, அதெல்லாம் கொஞ்சம் குப்பையாக தான் இருக்கேன்.
வீட்டுக்குள்ள குப்பை தொட்டியை பார்த்துருக்கேன்டா, ஆனா வீடே குப்பை தொட்டியா இப்பதான்டா பாக்குறேன்.
சரி, நான் இதை கொஞ்சம் செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இருங்க, என் ஃபோனை கொஞ்சம் எடுத்துகிட்டு வரேன். டூவெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து ஒரு எப்போன்னு யூஸ் பண்ணணும். இதுக்கு வந்து ஃபோன்லேயே ஒரு எப் ஒன்று. அது சரி, இதெல்லாம் யாருன்னு விளங்க பாருங்க. நான் வெறிகொண்ட தோனி ஃபேன், அவரே வால்பேப்பரை வச்சிருக்கேன். நான் உள்ளே போய் இதை காட்டுறேங்க இப்போ உங்களுக்கு. அதாவது என்ன உள்ள அடிச்சிருச்சு அவுச்சுவான்னு சொல்லி ஒரு எப் ஒன்று. அந்த எப்புக்குள்ளே பெய்த்து அந்த எப்போட கனெக்ட் பண்ணி போட்டு இந்த ஃபோனை சும்மா இதில் இப்படி கொலி விட்டு போட்டு, சரியா, இதை வந்து இதில் சுவிட்ச் பட்டன் ஒன்று இருந்துச்சா ஓன் பண்ணுறதுக்கு. அந்த சுவிட்ச் பட்டன் அப்படி நெவிச்சு பிடிச்சி விட்டேன்னு சொன்னாலே சரியா, ஃபோன் ஆட்டோவாகவே அது கனெக்ட் ஆகி தந்துடும்.
Tecnologia. Tecnologia. Tecnologia.
உண்மைக்கு நான் எடுத்ததில் சட்டப்படியான சாமான் பாருங்கள். கொடுத்த பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாக்கு எந்த நஷ்டமும் இல்லைன்ற சாமான் தான் அது. அதில் டிரெக்டாக அந்த வீடியோ கொடுத்து போட்டு செட் கொடுத்து போட்டு அதில் சாரி இதில் ஃபஸ்ட்டுக்கே கேட்கும் வந்து ப்ளூடூத்தையும் லொக்கேஷனையும் ஓன் பண்ண சொல்லி, அப்போ ப்ளூடூத்தையும் லொக்கேஷனையும் ஓன் பண்ணிவிட்டு உள்ளுக்க போனண்டு சொன்னால் சரியா இங்கே வீடியோவுக்கு கொடுத்தா பாட்டுறேன் பாருங்கள். இதில் சரியா வீடியோவுக்கு கொடுத்தா டிரெக்ட் எக்ஸஸ் டு கேமரா. சரி, ஸ்டார்ட் யூஸ். சரி, முன்னுக்கே நம்மட முகரிலே வந்து
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
அது பின்னாடி கேமராமேனு படுறாரு, அதெல்லாம் பார்க்காதீங்க. சட்டையும் போடாமல் தான் நிற்கிறான் அவன்.
டேய், என்னடா பிறந்த மேனியா படுத்திருக்க?
ஏற்கனவே எடுத்து காட்டியாச்சு, இனி சிரிக்கிறதுக்கு அங்கே ஒன்றும் இல்லை. சரியா? அது அழகாக அந்த இதில் அழகான ஜாய்ஸ்டிக் ஒன்று வந்துருச்சான், சும்மா கிறுக்கி கிறுக்கி ஃபோட்டோ கேமரா அடிக்கிறதுக்கு. ஜூம் ஆப்ஷன் ஒன்று வந்துருச்சான், ஜூம் பண்ணி எடுக்கிறதுக்கு. அடுத்தது இப்படி லேண்ட்ஸ்கேப்லேயும் எடுக்கலாம், போர்ட்ரேட்லேயும் எடுக்கிறதுக்கு சட்டப்படி ஆப்ஷன். உண்மைக்கு எடுத்ததுக்கு பொறுமதியான சாமான் பாருங்கள். இது வந்து நான் இதை செஞ்சதுக்கு காரணம் வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன் வீடியோவை தான் இதை நான் செஞ்சிருக்கேன். இப்போதைக்கு இந்த ஜாய்ஸ்டிக் ஒரு பக்கம் வச்சுறேன், இந்த கிம்பலை சாரி சரியா, இது பக்கம் ஒரு வச்சுறேன். இதை ஃபஸ்ட்டுக்கு எடுத்ததுக்கு காரணம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் இந்த இன்ட்ரோ வீடியோ போகலோ என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, இப்படி தாண்டா உன்னோட ஃபஸ்ட் வீடியோ வந்து நீ சும்மா போட்டிற, அதை கொஞ்சம் ஒழுங்காக செய், நீ என்னதுக்கு இந்த விளக்கை தொடங்குறேன்னு சொல்லி செல்லு அப்படின்னு சொல்லி. அப்போ நானும் அதான் பார்த்தேன், எப்படியுமே என் ஃபஸ்ட் வீடியோவில் நிப்பாட்ட போகிறதில்லை, அடுத்தடுத்த வீடியோ வரத்தானே அடுத்த வீடியோவிலே செல்லுவோன்னு சொல்லி பார்த்து விட்டு விட்டு வச்சது தான். என்னத்துக்குன்னு சொன்னால், நான் பார்த்தேன் பாருங்கள், இந்த நான் இப்போ வா நாங்களாம் வாழ்கிற இந்த கோஆப்ரேட் லைஃப் தானே, சரியான கஷ்டம் இருந்துச்சு பாருங்கள். அது நினச்ச மாதிரி இல்லை. காலையில் எட்டு மணிக்கு வேலைக்கு போனால் சரி ஒரு ஸ்டெப்லேயே வரனே, காலையில் பல்ல தீட்டி எலும்பி சாப்பிட்டு போட்டு குளிச்சு போட்டு எட்டு மணிக்கு வேலைக்கு போய்த்து அங்கே போய்த்து மாடாகி போட்டு சரியாக நாலரைக்கு வெளியே வந்து ஒல ஒலன்னு உழைச்சி போட்டு அவங்களுக்கு நான் இங்கேருந்து வெளியே வந்தேன்னு சொன்னால் நைட்டு ஃபுல்லாக என்ன சரி ஃபன் பண்ணுவோன்னு பார்த்தாலும் ஏலா இப்படி கஷ்டமாக இருக்கேன். அது அந்த அண்டா ஒரு சாதாரணமாக ஒரு யூத் ஒரு சின்ன ஒரு இளம் பருவத்தில் செய்ய வேண்டிய நிறைய விஷயங்களை செய்யவே இயலை பாருங்கள். அதெல்லாம் தான் இது சரி வரான்றதுக்காக வேண்டி ஒரு யூடியூப் சேனல் ஒன்று திறங்கி செய்வோம்னு சொல்லி தான் ஃபஸ்ட் வீடியோவை சும்மா சாட்டுக்கு சரி இறக்குவோம் இறக்குன்னா நான் அந்த வீடியோ ஷேர் கூட பண்ணலை. ஒரு ரெண்டு மூணு வீடியோ போட்டு ஆக்களுக்கு ஷேர் பண்ணி விடுவோம்னு சொல்லி போட்டு அப்படியே விட்டேன். அப்படியே விட்டதுக்கு பிறகு எனக்கு ஒரு கூட்டாளி பொடி வந்து ஏற்கனவே என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தான். அவன் தான் அந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டான். சரி அவன் ஷேர் பண்ணி விட்டானே, அவன் போடுறது போட்டு நான் சத்தம் இல்லாமல் இருந்துட்டேன். ஆனால் சட்டப்படி பாருங்க, இந்த உண்மையிலே லைஃப்பில் ஃப்ரெண்ட்ஷிப் வேணுண்டுவான் தெரியுமா, அந்த இடத்துல நான் பார்த்தேன். டா ஒவ்வொருத்தனா வந்து குரூப்பில் வந்து எப்படியுமே குரூப்னு சொன்னாலே கலாய்க்கிறதுக்கு தான் வச்சுப்பான், சூப்பராக வச்சு குழப்புவான். குழப்புனான அது அது ப்ராக்டிக்கல், அதை ஒன்றும் செய்யலை. ஆனால் ஒவ்வொருத்தனா பர்சனலாக வந்து டேய் சட்டப்படிடா, உன்னோட ஸ்டார்ட் அப் வெத்திடா, சட்டப்படியாக செஞ்சுட்டு போ, வேண்டிய சப்போர்ட்டை கேளு, இப்படி இப்படின்னு சொல்லி அவன் தந்த மோட்டிவேஷனில் சீரியஸாக இன்றைக்கு வரை நான் ஒரு துண்டு ஃபெடப் இல்லாமல் நான் அடுத்தடுத்த கண்டென்ட்டை தான் யோசிச்சுட்டு இருக்கேனே தவிர வேறு என்னடா ஸ்டார்ட் பண்ணிட்டோமே வச்சு நோண்டி ஆகுவானாலும் உண்மை யோசிச்சலை பாருங்க. சரி இதை செலவுன்னு தோணுச்சு. அதாவது நான் இந்த வீடியோ செய்கிறது வந்தது என்னத்துக்குன்னு சொன்னால், இந்த லைஃப் ஸ்டைலை பற்றி சும்மா போகிற அடுத்தடுத்த ஸ்டெப்ஸை பற்றி சும்மா பேசி போடுவோம் அப்படின்றதுக்காக வேண்டி தான் அந்த வீடியோ செஞ்சுட்டு இருக்கேன். சரி ஃப்யூச்சரில் நிறைய நிறைய ஐடியாஸ் வரும், அதோட சேர்ந்து செஞ்சுட்டு போவோம். வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி என்னோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை காட்டினேன் தானே, சட்டையும் இல்லாமல் இருந்தான், அவங்கள பற்றி உங்களுக்கு என்ன தோணுன்றதை கமெண்டில்.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.
பாய்.